அமெரிக்காவின் கருவூல பத்திரங்களில் முதலீடுகளை திடீரென்று குறைத்துக் கொண்ட India, டாலரை நம்பி இருக்கக்கூடாது என்று எடுக்கப்பட்ட முடிவா? India மீதான பீட்டர் நவ்ரோவின் காழ்ப்புணர்ச்சி, அமெரிக்காவின் கீழ்த்தரமான செயலை கிண்டல் செய்யும் நெட்டிசன்கள் என்று இந்த இரண்டு விஷயங்கள் குறித்து வீடியோவில் பார்க்கலாம். India மீது அமெரிக்கா ஐம்பது சதவீத வரியை திணித்தது. இதனால் ஜவுளி, தங்கம், நகை, கடல் உணவுகள் ஆகியவற்றின் மீது ஐம்பது சதவீத வரி விதிக்கப்பட்டது. இதனால் இந்தியாவில் இருந்து ஏற்றுமதியாகும் இந்த பொருட்களின் ஏற்றுமதி தடைப்பட்டது. அமெரிக்க நிறுவனங்கள் இவற்றுக்கான ஆர்டரை நிறுத்தின. இதனால் இந்தியாவில் இருந்து ஏற்றுமதியாகும் முந்திரி, பதப்படுத்தப்பட்ட இறால், திருப்பூர் ஜவுளி ஏற்றுமதிகள் பாதிக்கப்பட்டன. இந்தியாவும் இனிமேல் அனைத்துக்கும் அமெரிக்காவை நம்பியிருக்க கூடாது என்று ரூட்டை மாற்றிக்கொண்டது. இந்திய ரிசர்வ் வங்கி யுஎஸ் ட்ரெஷரி பில்ஸ், அதாவது அமெரிக்க கருவூல பத்திரங்களில் முதலீடு செய்வதை குறைத்துக் கொண்டுள்ளது. இதற்கு பதிலாக தங்கத்தின் மீது முதலீட்டை அதிகரித்துள்ளது. தங்க இருப்பை அதிகரிப்பதன் மூலம் நாட்டின் அந்நிய செலாவணி இருப்பு அதிகரிக்கிறது. India முதலீட்டு முறையை மாற்றிக்கொண்டுள்ளது. இந்திய ரிசர்வ் வங்கி மற்றும் அமெரிக்க கருவூலத்துறையில் இருந்து வெளியாகியிருக்கும் தகவல்கள் இதை காட்டுகின்றன. மேலும் டாலர் ஆதிக்கம் செலுத்தும் அமைப்பிலிருந்து விலகிச் செல்வதற்கான முயற்சியாகவும் இது பார்க்கப்படுகிறது. அமெரிக்க கருவூலங்கள் இந்தியாவுக்கான பணப்புழக்கம் மற்றும் பாதுகாப்பை வழங்கி வந்தன. ஆனால் வர்த்தக மோதல்கள், புவிசார் அரசியல் பதற்றங்கள் மற்றும் அமெரிக்காவில் அதிகரித்து வரும் நிதி பற்றாக்குறை தொடர்பான கவலைகள் நாடுகளை சிந்திக்க வைத்துள்ளன. மேலும் சீனா, ரஷ்யா, India போன்ற நாடுகள் தங்களது நாணயங்களில் வர்த்தகம் செய்வதற்கு முக்கியத்துவம் அளித்து வருகின்றன. ஏற்கனவே சீனா தனது யுவானை பயன்படுத்தி வருகிறது. இந்தியாவும் ரஷ்யாவும் ரூபாய் மற்றும் ருபல் நாணயங்களை பயன்படுத்தி வருகின்றன. மேலும் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதியாகும் பொருட்களுக்கு மாற்றாக ரஷ்யாவிலிருந்து பொருட்களை இறக்குமதி செய்யவும் திட்டமிடப்பட்டுள்ளது. இவையெல்லாம் தான் அமெரிக்க டாலரின் முக்கியத்துவத்தை குறைத்து வருகிறது. அமெரிக்க கருவூலங்களில் இந்தியாவின் டெபாசிட் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இருநூத்தி இருபத்தி ஏழு பில்லியன் டாலராக குறைந்தது. இது ஓராண்டுக்கு முன்பு இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு பில்லியன் டாலராக இருந்தது. இந்த குறைப்பு இருந்தபோதிலும் சவுதி அரேபியா மற்றும் ஜெர்மனியை முந்தி அமெரிக்க கடன் பத்திரங்களில் உலகின் முதல் இருபது முதலீட்டாளர்களில் ஒன்றாக புதுடெல்லி தொடர்ந்து உள்ளது. இந்த டெபாசிட்டுகள் அனைத்தும் இந்தியாவின் அறுநூத்தி தொண்ணூறு பில்லியன் டாலர் அந்நிய செலாவணி டெபாசிட்டுகளின் ஒரு பகுதியாக உள்ளது.
கருவூல பத்திர டெபாசிட் குறைக்கப்பட்டதற்கு இணையாக இந்தியா தங்கத்தை வாங்குவதை கணிசமாக அதிகரித்துள்ளது. கடந்த ஆண்டில் ரிசர்வ் வங்கி முப்பத்தி ஒன்பது புள்ளி இருபத்தி ரெண்டு மெட்ரிக் டன்களை இருப்பில் சேர்த்தது. ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் பிற்பகுதியில் அதன் கையிருப்பு எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது புள்ளி தொண்ணூற்றி எட்டு மெட்ரிக் டன்களாக உயர்ந்துள்ளது. இது ஒரு ஆண்டுக்கு முன்பு எட்நூற்றி நாற்பது புள்ளி எழுபத்தி ஆறு மெட்ரிக் டன்னாக இருந்தது. இது சமீபத்திய ஆண்டுகளில் மிகப்பெரிய விரிவாக்கம் ஆகும். இந்தியா நிலையான இருப்பாக தங்கத்தின் மீது முதலீடு செய்வது நல்ல எதிர்கால முதலீடாக பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவின் டாலர் உள்பட பல நாடுகளின் நாணயங்களின் மதிப்பு ஏற்ற இறக்கங்களுடன் இருந்து வருகிறது. இந்த நிலையில் பொருளாதாரமும் நிச்சயமற்ற நிலையில் காணப்படுகிறது. ட்ரம்பின் வரி விதிப்புக்கு பின்னர் உலக நாடுகளின் வர்த்தகம் பாதிக்கப்பட்டு பொருளாதாரமும் சிக்கலுக்குள்ளாகி வருகிறது. இந்த மாதிரி சமயங்களில் தங்கத்தின் இருப்பு நாடுகளுக்கு அதிக வலுவை சேர்க்கிறது. அந்நிய செலாவணி மதிப்பு கூடுகிறது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் தங்கத்திற்கு எதிராக டாலர் சுமார் நாற்பது சதவீத மதிப்பை இழந்துள்ளது. இது டாலரின் மீதான உலகளாவிய மதிப்பையும் குறைத்துள்ளது. முழுவதுமாக அனைத்துக்கும் அமெரிக்காவை சார்ந்து இருக்கக்கூடாது என்பதை இந்தியாவின் இந்த தங்க முதலீடு அதிகரிப்பு காட்டுகிறது. ஜப்பான் மற்றும் இங்கிலாந்துக்கு அடுத்தபடியாக அமெரிக்க கருவூலங்களில் அதிக முதலீடு செய்து இருக்கும் சீனாவும் தனது டெபாசிட்டை குறைத்துக் கொண்டுள்ளது. அமெரிக்க கருவூல பத்திர முதலீட்டில் சீனா மூன்றாவது பெரிய நாடாக இருக்கிறது. பெய்ஜிங்கின் பங்கு ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் எழுநூற்றி ஐம்பத்தாறு பில்லியன் டாலராக குறைந்தது. இது இதற்கு முந்தைய ஆண்டு எழுநூற்றி எண்பது பில்லியன் டாலராக இருந்தது. வாஷிங்டனில் அதிகரித்து வரும் புவிசார் அரசியல் பதற்றங்கள் மற்றும் நிதி நெருக்கடியின் போது டாலரை அதிகமாக சார்ந்திருப்பதை குறைத்து கொள்ள வளர்ந்து வரும் நாடுகள் முடிவு செய்து வருகின்றன. இந்தியாவும் சீனாவும் தங்களது பங்குகளை குறைத்து வரும் நிலையில் இஸ்ரேல் போன்ற சில நாடுகள் அமெரிக்காவில் தங்களது கருவூல பத்திரங்களின் மீதான பங்குகளை அதிகரித்து வருகின்றன. சிலர் அமெரிக்க கருவூல பத்திரங்களை பாதுகாப்பானதாக கருதுகின்றனர். உடனடியாக விற்று பணம் செய்யலாம் என்பது அவர்களது எண்ணமாக இருக்கிறது. மற்ற நாடுகள் டாலர் அபாயங்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள அமெரிக்க கடன் பத்திரங்களில் இருந்து வெளியேறி தங்கத்தில் முதலீடு செய்து வருகின்றன. நாட்டின் மொத்த அந்நிய செலாவணி கையிருப்பு அறுநூத்தி தொண்ணூறு பில்லியன் டாலரை நெருங்கி வருகிறது. டாலர் மற்றும் இந்திய ரூபாயின் ஏற்ற இறக்கத்தால் சந்தைகளை கையாள்வதற்கு இந்தியா உறுதியான நிலையில் இருக்கிறது. தற்போதைய பிரச்சனையே அமெரிக்காவின் கருவூல பத்திரங்களில் முதலீடுகளை குறைப்பது முக்கியமல்ல, இந்தியாவின் பொருளாதார நிலையை எப்படியெல்லாம் காப்பாற்றுவது என்பதுதான். அதைத்தான் இந்தியா செய்து கொண்டு இருக்கிறது. தங்கத்தில் முதலீடு செய்வதால் அதன் மீதான லாபமும் இரட்டிப்பாக இருக்கிறது. இதற்கிடையில் வெள்ளை மாளிகை வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவ்ரோ இந்தியாவை கடுமையாக விமர்சித்து வருகிறார். Modi தான் உக்ரைன் போரை நடத்துகிறார் என்று கூறிய ட்ரம்பின் தம்பியான பீட்டர் நவ்ரோ தற்போது ரஷ்யாவின் எண்ணெய் வர்த்தகத்தில் இந்திய பிராமணர்கள் லாபம் ஈட்டுகிறார்கள் என்று கூறி சர்ச்சையை கிளப்பியிருக்கிறார். உலகிலேயே பெரிய ஜனநாயக நாடு இந்தியா. இந்திய அரசாங்கத்தை ஓரம் கட்டி நேரடியாக மக்களுடன் பேசி வருகிறார் பீட்டர் நவ்ரோ.
ஆனால் இந்தியாவில் இவருக்கு எதிராக சமூக வலைதளங்களில் நெட்டிசன்கள் கிண்டல் செய்து வருகின்றனர். டொனால்ட் ட்ரம்ப் ரஷ்ய எண்ணெய் வாங்குவதற்கு இருபத்தைந்து சதவீத வரி விதித்ததை குறிப்பிட்டு வெள்ளை மாளிகை வர்த்தக ஆலோசகர் பீட்டர் நவ்ரோவின் பிராமணர்கள் லாபம் ஈட்டுகிறார்கள் என்ற கருத்து இந்தியாவில் மீம்ஸ் தலைப்பாக மாறியது. பலர் அமெரிக்க வர்த்தக ஆலோசகரை இதுபோன்ற சாதிவெறி கருத்துக்களை வெளியிடுவதை தவிர்க்குமாறும் அத்தகைய இந்திய எதிர்ப்பு மற்றும் இந்திய எதிர்ப்பு துவேஷத்தை கண்டிக்குமாறும் கேட்டுக்கொண்டனர். வாஷிங்டனுக்கும் புதுடெல்லிக்கும் இடையே வரி விதிப்பு தொடர்பான விரிசல் அதிகரித்து வரும் நிலையில் பீட்டர் நவ்ரோவின் கருத்து மேலும் விரிசலை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்தியாவில் பிராமணர்கள் பெட்ரோல் ஸ்டேஷன் திறந்திருப்பது போலவும் அங்கு ரஷ்ய ஆயிலை நிரப்புவதாகவும் மீம்ஸ் வெளியிட்டு வருகின்றனர் நெட்டிசன்கள். நவரச நாயனாக உருவெடுத்துள்ளார் பிராமணர்கள் தற்போது இவரது ரேடாரில் உள்ளனர் என்று கருத்து பதிவிட்டு வருகின்றனர் நெட்டிசன்கள். ஸ்காட் பெசன்ட், பீட்டர் நவரோ மற்றும் கெவின் ஹாசெட் ஆகிய தனது நாய்களை இந்தியா மீது கட்டவிழ்த்து விட்ட பிறகு ட்ரம்ப் இப்போது பொய் மற்றும் திரித்து பேசி சமூக பதிவில் தனது தாக்குதலை நேரடியாக புதுடெல்லி மீது திருப்பியுள்ளார் என்று ஒரு நெட்டிசன் பதிவிட்டுள்ளார். பீட்டர் நவ்ரோவுக்கு நன்றாக இந்தியாவை பற்றி தெரியும். வேண்டுமென்றே ஜாதி அடிப்படையிலான கருத்துக்களை வெளியிட்டு குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார் என்ற கருத்து எழுந்துள்ளது. ஷாங்காய் உச்சி மாநாட்டில் நடந்தவை ட்ரம்ப் குழுவை நடுங்கச் செய்துள்ளது. அதனால்தான் தற்போது மீண்டும் பீட்டர் நவ்ரோ வாயை திறந்துள்ளார். Modi யை பார்க்கவே வெட்கமாக இருக்கிறது. உலகின் இரண்டு பெரிய சர்வதிகாரிகளுடன் உலகின் மிகப்பெரிய ஜனநாயகத்தின் தலைவர் Modi நின்று கொண்டு இருக்கிறார். Modi என்ன நினைக்கிறார் என்று எனக்கு தெரியவில்லை. ஐரோப்பா உக்ரைனுடன் இருப்பதற்குத்தான் Modi விரும்புகிறார் என்று மீண்டும் பீட்டர் நவ்ரோ ஒரு சர்ச்சையை கிளப்பியிருக்கிறார். அதாவது நேரடியாக இந்திய அரசுடன் மோத முடியவில்லை என்று தற்போது மக்களை ஈர்க்கலாம் என்று கீழ்த்தரமான நிலைமைக்கு உலகின் பெரிய வல்லரசு நாடான அமெரிக்கா சென்று இருப்பது பரிதாபத்தை ஏற்படுத்தியுள்ளது. நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்தவும். நன்றி.